நீ ஏன் உள்ள போயா, எனக்கு போடவே வர மாட்டேது.
சரி சரி, இனிமேல் சிரிக்கல. போடு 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 புள்ள போடு. போமா. எவ்வளோ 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 என்ன இது?
போயா, எனக்கு வரலையா. கோலம் கூட போட தெரியல.
இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிட்டு இருப்பாளா? இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருப்பாளா? சி வா இப்போ போடாத முடியா முடியா வா.
நான் வரலையா.
ஐயா.
என்ன?
தோடிபுரம் எப்படி போகணும்?
தோடிபுரமா தோணிபுரமா?
தோடிபுரம்.
தோணிபுரம் தான் கேள்விப்பட்டிருக்கேன். சீர்காழியத்தான் தோணிபுரம்னு சொல்லுவா.
அது எப்படி போகணும்?
தெற்கால போனெல்லாம் ஒரு பாட்டம் வரும், அதை பிடிச்சிட்டாலும் நேராக போயிடலாம்.
ரொம்ப நன்றிங்க.
எங்கேருந்து வர?
வடக்கிருந்து.
தமிழ் அண்ணா பேசுகிறல?
கத்திட்டு இருக்கேன்.
இஸ்லாமியரா நீங்க?
ஆமாம்.
பார்த்து போங்க. நீங்கள் போகிற பக்கத்தில் இப்போல்லாம் இந்துக்களுக்கும் இஸ்லாமியருக்கும் ஆறுதில்லை.
சும்மா பெரியவா பெரியவான்னு அவர் பேரை சொல்லி என்ன மிரட்டாது. அந்த பொக்கிஷம் ஒரு ருத்ரனுக்காக காத்துட்டு இருக்குன்னு சொல்றேன்ல, ஏன் அந்த ருத்ரன் நானா இருக்கக்கூடாது?
நரசிம்ம பாரதி, இது அதிகப்படியா படுறது. அல்பச்சித்து பண்றவாள்லாம் தானே அவதார புருஷன் சொல்லிக்கிறது இந்த கலியுகத்துல ஒரு சாபம் போயிடுச்சுன்னு பெரியவா அடிக்கடி சொல்லுவா. அதுல நீங்களும் விழுந்துட்டேன். இனிமே உங்களை மாத்த முடியாது. நானும் மாறுறதா இல்லை. அந்த வீணையை நோக்கி நீங்க ஒரு அடி எடுத்து வச்சேன்னா மூணு அடி சறுக்குவேன். அது எப்படிங்கிறத போக போக தெரிஞ்சுப்பேன். வர்றேன்.
ஐயா.
ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க?
கொஞ்சம் தனியாக வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் எங்கேயே சொல்லுங்க.
இல்லைங்க, உபாசகரை பற்றின விஷயம் கொஞ்சம் வாங்களேன்.
சரி, இப்படி வா.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே வாழைக்காய் எடுத்துட்டு தோப்பு வீட்டுக்கு போனேங்க. அங்க போனா அந்த உபாசகர் யாரோ ஒரு பாடி கார்டு வராங்கன்னு சத்தம் போட்டு பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுனாங்க? அவர் ஏன் நம்ம ஊருக்கு வந்திருக்காரு நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. இது ருத்ரவீணையா? அது நம்ம ஊர்ல தான் இருக்கும். அதை தேடி தாங்க அவர் வந்திருக்காரு. ருத்ரவீணை? ஆமாங்க, அதை தாங்க அவர் வீடு வீடா ஏறி தேடிக்கிட்டு இருக்காரு. பெரியவர் கூப்பிடுறாரு, நீ வந்துரு அப்படின்னு வந்தவர் சொன்னாருங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு எல்லாம் தெரியும், நீ போ அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
சரி, இதை பத்தி யார்கிட்டையும் எதுவும் சொல்லாது. ஆ?
யாருக்கும் சொல்ல
ம்,
ஆனா அவர் ஏதோ பயங்கரம் பண்ண போறாரு மட்டும் தெரியுதுங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ அவங்க எங்கே இருக்காங்க?
தோப்பு வீட்டில் தாங்க.
சரி, நீ போ.
சரிங்க. இது
ஏ, சொன்னது செய்டா, போடா.
சரிங்க.
என்ன ரொட்டி கட்டியா பேசுறியா? வாங்க. அந்த சுந்தராம்பாளுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சடி.
வேண்டாங்க, அப்படிலாம் பேசாதீங்க. நீங்க இன்னும் அந்த சுந்தராம்பாளை பத்தி சரியா புரிஞ்சுக்கல.
உனக்கு முன்னாடியே சுந்தராம்பாளை பத்தி எனக்கு தெரியும், நான் புரிஞ்சுக்கிறேன்.
அதுக்குன்னு உங்க தனிப்பட்ட விஷயம்
தனிப்பட்ட விஷயம் பொது விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும்.
என்னங்க என்னங்க நான் சொல்றத கேளுங்க.
நான் சொல்றதை நீ கேளு. சட்டை
எங்க போறீங்க? கேக்குறேன்ல, சொல்லிட்டு போங்களேன்.
சொன்னா தான் போவிடுயா?
இந்த நேரத்துல எங்க போறீங்க?
வந்துடுறேன்.
ஆ வாங்கோ வாங்கோ. யாருது இவ்வளவு அபாரமா இவ்வளவு தீர்க்கமா வீணை வாசிக்கிறது?
என்ன சாமி தெரியாத மாதிரி கேட்குறீங்க? பாபா வாசிக்கிற வீணைன்னு சொல்லுவாங்களே, அது
பாபா வாசிக்கிற வீணைய?
பாபாவோட ஆவி ராணி பங்களாவில் வாசிக்கிறதா சொல்லுவாங்க.
ஆவி அங்க வாசிக்கிறது இவ்வளவு தூரம் கேட்குமா?
ம், இங்க மட்டுமா, ஊர் முழுக்க கேட்கும்.
ஊர் முழுக்க கேட்கறதா?
அதானே இந்த ஊரோட அதிசயமே.
உட்கார் உட்கார் உட்கார். ஓ, அது ராகம் அதான் ஆளை அசத்துறது.
நீலாம்பரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமே.
செத்தருங்க, மன்னிச்சுங்க, ரொம்ப அபூர்வமா இருக்கு வாசிப்பு. அது முடிஞ்சுட்டுமே, அப்புறம் பேசுவோம். ஆ அது எங்க இருந்து வருதுன்னு கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும். பிரசிடென்ட் வார்டு, நீங்க எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணணும். இந்த ராணி பங்களா வரைக்கும். பிரசிடென்ட் வார்டு, கல்யாண சுந்தரம் சார், சரிதான் தூங்கிட்டார் போல இருக்கு. ஓ ஈஸ்வரி. ஆ அபாரம் அபாரம். ம். ஆமா. ஈஸ்வரி.
வாங்கோ.
இங்கே தூங்கிட்டேன் போல இருக்க.
நானும் தான். எல்லாம் அந்த நீலாம்பரி ராகத்தோட மகிமை.
ஊரே தூங்கி இருக்கணும். இல்லைன்னா எங்க ஆளை காணோன்னு தாண்டவனும் சாமிநாதனும் என்னை தேடி வந்திருக்கணுமே. என்ன சாமி யோசிக்கிறீங்க?
அந்த ருத்ர வீணையில அந்த வீணையில வாசிச்ச ராகத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னு நினைக்கும் போது பிரமிப்பா இருக்கு.
ஏதோ ருத்ர வீணைன்னு சொல்ல வந்துட்டு வீணைன்னு மாத்தி சொல்றீங்க.
வாய் தவறி சொல்லியிருப்பேன். வீணைதான் வீணைதான்.
நானும் ருத்ர வீணை இல்ல இல்ல அந்த வீணையை பத்தி தான் பேசுறதுக்கு வந்தேன்.
ம் பொம்பளை என்ன உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா?
இளக்காரம் ஒண்ணும் இல்லை, ஆம்பளைக்கு அடங்கி போறவதான் பொம்பளை.
அப்படியா?
குடும்ப பொண்ணா இருந்தா இதெல்லாம் அவளுக்கு தெரியும். தாசிக்கு எப்படி தெரியும்? பாபா இந்த ஊருக்கு எடுத்துட்டு வந்த ருத்ர வீணாவை கையில இருக்கிற திமிர்ல இந்த ஊரே ஆட்டி வச்சிருக்கா. நீங்களும் அந்த வீணையை தேடி தான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால
அதனால
உங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்யலான்னு இருக்கேன்.
என்ன உதவி?
ராணி பங்களாவுக்குள்ள போயிட்டு வர்றதுக்கான உதவி.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்தப்போ அந்த பங்களா பக்கமே போகக்கூடாதுன்னு சொன்ன நீங்களா இப்படி சொல்றீங்க?
ம்
திடீர்னு உங்களுக்கு என் மேல என்ன இவ்வளவு நம்பிக்கை?
நீங்க செய்யற இந்த சித்து விளையாட்டுங்க தான். இதே மாதிரி சித்து விளையாட்டுங்க விளையாடி தான் இந்த தாசி இந்த ஊரே தன் கைக்குள்ள வச்சிருக்கிறா. அவ கொட்டத்தை அடக்க நீங்க தான் சரியான ஆள்.
ஈஸ்வரி, நான் உங்களை ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டேல.
சொல்லுங்க.
அந்த சுந்தராம்பாள் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு வெறுப்பு?
நானும் சங்கீத பரம்பரையை சார்ந்தவன் தான். காலங்காலமா அந்த தாசி குடும்பத்துக்கு கொடுக்குற மரியாதை எங்களுக்கு யாரும் தர்றதில்லை இந்த ஊர்ல.
அது மட்டும்தான் காரணமா?
ஆமா. ஏன்?
இல்ல, அந்த சுந்தராம்பாள் உங்களை எப்பவோ ரொம்ப பெரிய அளவுல அவமானப்படுத்திருப்பாளோன்னு எனக்கு தோன்றது. மனசுல பட்டதை சொன்னேன்.
ம்
பிரசிடென்ட் வாழ் வெளிப்படையா சொல்ல ஆசைப்படலைன்னா வேண்டாம், பரவாயில்ல.
பழசெல்லாம் எதுக்கு?
ராணி பங்களாவை சுற்றி நடக்கிற மர்மங்கள் உடையணும், அதான் எனக்கு வேணும்.
நேக்கு மட்டும் இல்லாம உங்களுக்கும் அந்த ருத்ரவீணை தேவைப்படுறது போல் இருக்கு.
ஆ, எனக்கு ருத்ரவீணை எல்லாம் வேண்டாம். தாசி குடும்பத்துக்கு இந்த ஊரில் கிடைக்கிற மரியாதை குறையணும். அதுக்கு நீங்கள் எனக்கு உதவணும். ருத்ரவீணை நீங்கள் அடைய நான் உதவி செய்கிறேன். என்ன சொல்கிறீங்க?
அதாவது எதிரிக்கு எதிரி நண்பங்கிற. ஆனா நான் அந்த சுந்தராம்பாளை எதிரியா பார்க்கலையே.
நானும் உங்களை அப்படி பார்க்க சொல்லலையே. நாம ரெண்டு பேரும் போகிற ஊர் ஒன்றா இருக்கும்போது வழித்துணையாக வர்றதுல தப்பு இல்லையே. வரட்டுங்களா?
ஏன்னா இந்த ஆம்பளைங்க தான் சந்தியாவந்தனம் பண்ணணுமா? ஏன் நாங்கெல்லாம் பண்ணக்கூடாதா?
ஏய் குடிச்சாதான் சும்மா இரு. வர வர நீ தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்ட.
இல்லை, நீயும் ஒரு நாள் விடாம பண்ணிட்டு இருக்க, எதுக்கு பண்றேன்னு தான் புரியல. ஆமா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டெய்லி சந்தி பண்ணுவாளோ? நேக்கு என்னமோ அந்த கர்ணத்தாத்துல இருக்கிறவ யாரும் பண்றாப்புல தெரியல.
மைதிலி, இல்லை நீ கண்டினியூ பண்ணு சங்கரா.
பரவாயில்ல, காயத்ரி மட்டும் தான் இருக்கு, நான் அப்புறம் பண்ணிக்கிறேன்.
வாக்கா.
டிஸ்பென்சரி போயிட்டு இருந்தேன், அப்படி உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஒரு குட் நியூஸ்.
என்னக்கா?
ஒரு மெடிக்கல் ஜேர்னலில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் அமெரிக்காவில் ஒரு டாக்டர் உன்ன மாதிரி பத்து வயசில் ஒரு பேச்சு போன ஒரு பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணி மறுபடியும் பேச வச்சிருக்காரு. அது படித்ததுலேருந்து அவர் அட்ரஸை தேடிட்டு இருந்தேன். அவர் இமெயில் ஐடி இப்போ தான் கிடச்சிது, மெயில் போட்டிருக்கேன். உனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் இருந்தா நீயும் மறுபடியும் கண்டிப்பாக பேசுவ.